பண்ணிக்கலாம். ஸோ ஆரஞ்சு வித்து ஒரு நாவப்பழம் கலரில் இருக்குது பாருங்க. பர்பிள் ப்ளூ எல்லாம் கலந்த மாதிரி ஒரு முந்தி ப்ளவுஸு. ஜஸ்ட் உங்களுக்கு நானூறுரூபா மட்டும்தான்.
போய் போய் கிளம்பிட்டாங்க.
சூப்பரான ஒரு ஆஃபருங்க. ஸோ வேணுங்கிறீங்க ஃபாஸ்ட்டாக அந்த சாரியை புக் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக அழகாக இருக்குது. இதுவுமே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சாஃப்ட்னஸ் சாரீஸ் வேணுன்னா புக்கிங் போட்டுக்கலாம்.
அதனால போயிருக்காங்க.
ஸோ நெக்ஸ்ட் ஹனி கலர் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்.
இவங்க லீவ் போட்டு வந்துருக்கலாம்ல.
ஹனி கலர் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்.
அவங்க லீவ் போட்டு
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சாரி.
ட்ரெஸ் எடுத்துட்டு போகலாம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சாரி உங்களுக்கு ஜஸ்ட்டு ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்க. சின்ன மிஸ்டேக் சாரீஸ் தாங்க, வேறு எதுவுமே கிடையாது. ஆயிரம் ரூபாய்க்கு சூப்பரான ஒரு கலர் ஹனி கலர் வேணா புக் பண்ணிக்கோங்க.
அக்கா, எனக்கு என் தொக்கங்க ஏன் தொக்கா?
ஆ
டேய், இங்க வா.
தெரியலையேப்பா, அங்கதானே போட்டேன்,
இந்த சீலை மேல பாரு.
ஆமா,
அது கூட தெரியல.
அது தீலும் அடுக்கு தெரியல.
அந்த பக்கம் கதை சாத்திட்டேன். ஹனி கலர் இப்போ ஷோ பண்ணல மேம், அதுதான் மேம் ஹனி கலரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா லக்ஸுரியான ஒரு நிக்கி கட்டானி சாரி. சின்ன மிஸ்டேக்னால தான் உங்களுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் வரும். இதில் மிஸ்டேக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸோட கீழ் பகுதியில் மட்டும்தாங்க. ஸோ இதுதான் மிஸ்டேக் போல். உங்களுக்கு இது அவ்வளோ பெரிய ஃபால்ட் எதுவுமே இல்லை. கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. ஸோ மிஸ்டேக்கே அதுதான் போல். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. மினி மிஸ்டேக் சாரியில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சாரி, ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். லக்ஸரியான ஒரு சாரீ, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ வேணுங்கிறீங்க புக்கிங் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. தென் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாகவும் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க.